ஒரு பதிமூணு வயது பதினாலு வயது பூ பெய்துறாங்க, மாதவிடாய் துவங்குகிறது. மாதவிடாய் துவங்கும் போது ஆரம்பத்துல சற்று பிழையாக இருக்கும். முதல்ல வந்த உடனே அடுத்த ஒரு ஆண்டுக்கு தொடர்ச்சியாக பீரியட் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. சில நேரத்தில் அதிக ரத்தப்போக்கு இருக்கலாம், சில நேரத்தில் சரியாக மாதவிடாய் இல்லாமல் இருக்கலாம். முதலில் அதை பற்றிய அந்த குழந்தை மனதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்மாவை உடைக்கணும். வீட்டில் எவரும் மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயவு செய்து தூரம், வீட்டு விலக்கு என்கிற வார்த்தையை பேசாதீர்கள் நண்பர்களே. அது நம்மோடு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய நமக்கு வியர்வை மாதிரியான ஒரு விஷயம். தயவு செய்து எந்த சூழலிலும் இப்படியான பேச்சு முதலில் இருக்கக்கூடாது. ஒரு பெண் குழந்தை தனக்கான மாதவிடாய் சிக்கலை, தன்னுடைய கருப்பை சிக்கலை தாயிடமும் தகப்பனிடமும் மிக எளிதாக பேசக்கூடிய சூழலை உருவாக்கணும். பல நேரங்களில் இது ஒரு நம்ம இதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்மா, அதில் இருக்கக்கூடிய வெறுப்பு, அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பயம், அதுதான் இன்னைக்கு பல சிக்கல்களுக்கு அடிப்படையான காரணம். குறிப்பா அதுக்கு வந்து ஆண்கள் மிக மிக முக்கியமான காரணம். எந்த சூழலிலும் இதை இயல்பாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தில் வீட்டை உருவாக்கணும், வீட்டில் அதை உருவாக்கணும். அப்பதான் அந்த பெண் குழந்தை வந்து சொல்ல, எனக்கு அதிகமா ப்ளீட் ஆகுது. நம்ம சாதாரணமா நினைக்க முடியாது. அதிகமா ரத்தம் போகும்போது ஒரு நாளைக்கு ஐம்பது எம்எல்க்கு மேல ரத்தம் போகும்போது இரும்பு சத்து மளமளமளவென குறைஞ்சிரும். அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே ஒன்பது பத்து எட்டு தான் ஹீமோகுளோபின் இருக்குன்னு வைங்க, அந்த மாதவிடாய் முடியறதுக்குள்ள அது ஒரு ரெண்டு கிராம் குறைஞ்சிரும். அப்ப அந்த சோகை, ரத்த சோகை, அதற்கான ஒரு உடல்ல இருக்கக்கூடிய உற்சாகம் குறையும், உடல் பலகீனமாகும். அது பல பிரச்சனைகளை அடுத்தடுத்து வரும். படிப்புல கவனம் செலுத்த முடியாது, தூக்கமாக வரும், ஒரு உற்சாக குறைவு வரும், எவ்வளவு சிக்கல் வரும். சாதாரண ரத்த சோகை.